வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நம்ம இன்று கிராணம் பிடிக்கிறத பத்தி சொல்ல போறேன். இந்த ஆண்டு ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் வந்து ரெண்டு கிராணம் வந்து சந்திர கிராணம் நம்ம இந்தியாவுக்கு தோன்றும், சூரிய கிராணம் நம்ம இந்தியாவுக்கு இல்லை, தோன்றாது. அந்த சந்திர கிராணம் என்ன மாசம் நம்ம ரெண்டு முறை தோன்றுது அப்படின்னா ஆவணி இருபத்தி ரெண்டு ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு கிராணம் பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திர கிராணமும். இன்னொன்னு வந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கும் சந்திர கிராணம். ரெண்டுமே சந்திர கிராணம் தான். இதுல வந்து பரிகாரம் செய்ய வேண்டியவங்க யார் யாரு அப்படிங்கிறது முக்கியமாக உண்டு. அது வந்து இப்ப ராகு, அதாவது இதுல வந்து நம்ம ராகு சந்திரன் சந்திரனை பிடிக்கிறாங்க. இப்ப வரக்கூடிய ஆவணி இருபத்தி ரெண்டுல வந்து ஆஹ் ராகு பிடிக்கிறாரு. அதே வந்து மாசி பத்தொன்பதாம் தேதி வந்து கேது வந்து சந்திரனை பிடிக்கிறாரு. இதுதான் வித்தியாசமே ஒழிய ரெண்டுமே சந்திர கிரகணம் தான். ஆஹ் இது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் நாள் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சுக்கிலபட்சம் பௌர்ணமி திதியில் சதயம் நட்சத்திரம் கும்ப ராசியில் மேச லக்னம் கொண்டு ராகு கிறிஸ்தம் பூர்ண சந்திர கிரகணம் தசியாயனம் வருடத்தில் பூர்ண சந்திர கிரகணம் பிடிக்குது. இது சந்திரன், அதாவது கும்ப வீட்டுல சந்திரன் உக்காந்து பிடிக்கிறாங்க. ராகுவை பிடி ராகு வந்து சந்திரனை பிடிக்குது. அப்ப வந்து என்னன்னா கும்பராசிக்கு நம்ம வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும், கும்பராசிக்கும் கவனமா இருக்கணும். இன்னொன்னு வந்து அந்த ராகு அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரம், ச திருவாதிரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இரவு வந்து ஆறு மணி ஏழு எட்டு மணிக்குள்ள சாப்பிட்டுடுங்க, அப்பதான் பரவாயில்ல. சாப்பிட்டுட்டு தூங்கும் போது எதுவும் கவனிக்காம இறைவன் நாராயணோ சிவனையோ நினைச்சு தூங்குங்க, சரியா? வீட்டுல வந்து வெளியே சுத்தினாலும் வீட்டுக்குள்ள வந்துடுங்க. இது வந்து கர்ப்பிணி பெண்கள் மெயினாக வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து ஆஹ் தூங்கும்போது போன ஆஹ் போனை நோன்றதோ இல்லை வந்து பாய் படுக்கையை நோண்டிக்கிட்டு இருக்கிறதோ இருக்க வேண்டாம். எட்டு மணிக்குள்ள சாப்பிட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு மேல ஆஹ் தூங்கிடுங்க, கண்ணு மூடி தூங்கிடுங்க, எதுவும் சிந்தனை பண்ணாதீங்க. விடிய காத்தால நீங்க எந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு வழிபாடு, அருகம்புல் மாலை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரியா? இதுல வந்து கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது. மற்றபடி என்னென்ன நட்சத்திரம் நம்ம வந்து உஷாரா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சாந்தி பண்ணிக்க வேண்டியது. அதாவது நம்ம இந்த ராசியில பிடிக்குது இல்லையா, அப்ப வந்து கும்ப ராசிக்காரவங்க அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், ஆஹ் பூரட்டாதி நட்சத்திரம், இது வந்து மெயினா ஆஹ் பரிகாரம் செஞ்சுக்கணும். அடுத்தது அந்த ராகு அப்படின் போது திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மூணுத்துக்குமே நம்ம ராகுவோட ஆதிக்கம் கொண்டுதான் இருப்பாங்க. அதனால அவங்களும் ரொம்ப வந்து ஆஹ் தெய்வ வழிபாடு, அதாவது இரவு எட்டு மணிக்குள்ள சாப்பிட்டுட்டு தூங்குங்க. விடிய காத்தால எந்திரிச்சு விநாயகருக்கு போய் சாந்தி பண்ணிக்குங்க. ஆஹ் விநாயகருக்கு போய் நம்ம நெய் தீபம் ரெண்டு தீபம் போட்டு அருகம்புல் மாலை போட்டு வணங்கிட்டு வாங்க. தலைக்கு குளிச்சுட்டு சாமிக்கும் ஒரு செம்பு தண்ணி கொண்டு போய் ஊற்றி வணங்கிட்டு வாங்க. இதுல வந்து எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் பிடிக்குது கிராணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திர கிரகணம் ஃபர்ஸ்ட் ஆரம்பம் காலம் வந்து இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுக்கு தொடங்கி முடியிற நேரம் ரெண்டு இருபத்தி அஞ்சுக்கு விடுது. அதாவது இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுக்கு விடிஞ்சு விடியும் போது இரவு ஃபுல்லும் இருக்கு, ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. அதனால நம்ம ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுல தொடங்கி ரெண்டு இருபத்தஞ்சு வரைக்கும் ஆஹ் எதுவும் அது இது பண்றது, சண்டை போடுறது இந்த மாதிரி இருக்க வேண்டாம். இந்த இந்த நட்சத்திரம் நான் சொன்னேன் இல்லையா, அவங்கெல்லாம் வீட்டுல வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அதை அந் அந்த டைம்ல வந்து போட்டுக்க வேணாம். ஏன்னா கிரகண நேரத்துல நம்ம மனஸ்தாபத்துலயோ சண்டையோ போட்டுட்டா அதே நம்மளுக்கு வந்து பிறகு தொடரும், ரொம்ப ஆபத்து அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். மனசுக்குள்ள ஒரு வேற்றுமை அப்படிங்கிற மாதிரி வரும், ஆக்ரோஷத்தன்மை. அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறது ப பரவாயில்ல. நைட்டு நேரங்கிறதுனால கம்முன்னு தூங்கிடுங்க. வெளியே சுத்தினாலும் எட்டு ஒன்பது மணிக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு உடனே தூங்கிடுங்க. அதுதான் நம்மளுக்கு புத்திசாலித்தனம். ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணு இரவு வந்து தொடங்கி ஆஹ் மத்தியமத்துல பதினொன்னு ஒரு வினாளிகை கொண்டு மத்தியமம் வருது. ப பதினொன்னு நாற்பத்தி ரெண்டுக்கு ஸ்லோ ஆகி அடுத்தது ரெண்டு இருபத்தஞ்சுக்கு முடிஞ்சிடும். சரிங்களா? இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணுக்கு தொடங்கி ரெண்டு இருபத்தி அஞ்சுக்கு இரவு முடியுது. அப்ப இரவுங்கும் போது ரெண்டு இருபத்தஞ்சுன்னா ஏஎம் வந்துடும். அத என்னன்னா ஏழாம் தேதி இரவு ஆரம்பிக்குது, பன்னெண்டு மணிக்கு மேல எட்டாம் தேதி வந்துடுது இல்லையா? அப்ப வந்து ரெண்டு இருபத்தஞ்சு ஏஎம்முக்கு முடியுது. இந்த இரவு நேரத்துல தூங்குறது ரொம்ப புத்திசாலித்தனம். இது வந்து என்னென்ன ப்ராப்ளம், இந்த கிரகணம் பிடிக்கிறதுனால என்னென்ன ப்ராப்ளம் கொடுக்கும் அப்படின்னா, இந்திர பருவ அரசருக்குள் வீண் சண்டை, அதாவது அரசருக்குள்ளேயே வீணா வந்து சண்டை போட்டுக்குவாங்க. ஆஹ் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பம்பாய், வட மாநிலம், பர்மா, சீனா அதிகமான மழையால் கடும் பாதிப்பு அடையும். மழை வந்து ரொம்ப வந்து இந்த இந்த ஆஹ் மாநிலத்துக்கு ரொம்ப கடினமான மழை வரும். அடுத்தது ஆப்ஸ் ஆப்கானிஸ்தான், சீனம், காஷ்மீரம், காந்தாரம், குருதேசம், சாரதம் போன்ற தேசங்களுக்கு கடுமையான சோதனை காலம் ஆகும். கடுமையான சோதனை, கொஞ்சம் நிலை சரிவு இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். அடுத்து வந்து தங்கம் விலை உச்சத்தை தொடும். தங்க விலை உச்சம், அதிகமான விலை போய்கிட்டே இருக்கும். கிரகணம் விட்ட பின்பு ஆலயம் வீடு சுத்தம் படுத்தவும். அதாவது காத்தால எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஆறு முப்பது மணிக்கு கோயில்லையும் வீட்டிலையும் வீடு தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு சாம்பிராணி புகை போட்டு தெய்வத்தை வணங்கிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஆஹ் கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை தானே பிடிக்குது, அதனால ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் வந்து மறுநாளே ஆஹ் குளிச்சுட்டு விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வணங்கிட்டு வாங்க. தலைக்கு குளிச்சுட்டு வீடு சுத்தம் படுத்திட்டு சாம்பிராணி போக போட்டு விட்டுடுங்க. அப்பதான் வந்து துஷ்ட சக்திகள் விலகும், நல்ல சக்தி வரும். சரிங்களா? இந்த கிரகணம் அப்படிங்கிறது இந்த ஆஹ் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி இருபத்தி ரெண்டாம் நாள் வந்ததை நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து மாசி மாசம் கிரகணம் பிடிக்கிறத பத்தி நான் விவரமா அப்ப சொல்றேன். எந்தெந்த ராசி நட்சத்திரத்துக்கு ஆபத்துன்னு அப்ப நான் சொல்றேன். சரிங்களா? முடிந்த அளவுக்கு தெரிஞ்சவங்க கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் அவங்க அவங்களுக்கு த தெரியப்படுத்துங்க. கிரகணம் பிடிக்கிறது இந்த க அதாவது அப்பெல்லாம் வந்து ஜோசியர்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்குவாங்க. இப்ப வந்து வீடியோ எல்லா விதத்துலயும் போடுறோம் இல்லையா? யூடியூப்ல வருது, எல்லாம் டிவியில செய்தியில அப்படின்னு தெரிஞ்சிடுது. இருந்தாலுமே ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் அதுலயும் தெரியாதவங்க இருப்பாங்க. அதனால அக்கம் பக்கம் உள்ள கர்ப்பிணி பெண்களுக்கு தெரியப்படுத்தவங்க. அப்பதான் தூங்கும்போது அவங்க வந்து கவனம் சிதற விடாம ஆஹ் அமைதியா தூங்கிடுவாங்க. சரியா? கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும், குழந்தைக்கு பாதிக்கும். அதனால வெளியே வந்துடாதீங்க. கண்டிப்பாக ஆஹ் நிலவை பார்த்துடாதீங்க. யார் யாருன்னா கர்ப்பிணி பெண்கள், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளவர்கள் ஆஹ் வெளியே வந்து போய் சந்திரனை பார்க்கலான்னு பார்க்க வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களும் வெளியே போய் சந்திரனை பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம அதிபுத்திசாலிங்க தனமா வந்து பார்த்தா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நினைச்சு பார்க்காதீங்க. ஏன்னா ஒரு டைம் இருந்த மாதிரி ஒரு டைம் இருக்காது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து கும்பராசிக்கு ஏழரை நடக்குது. அப்ப ஏழரை நடக்கும்போது அந்த டைம்ல நம்ம போய் பார்த்தோம்னா இன்னும் நம்மளுக்கு எதிர்ப்புகள் பாதிப்புகள் எல்லாம் வரும். அதனால கவனமா இருங்க. அனைவருமே உஷார்படுத்தி கொள்ளுங்கள். தெரிஞ்சவங்களுக்கும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் தெரியப்படுத்தவும். நல்லதே நடக்கும், நன்றி நன்மை பிறக்கும் என உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.